இன்று காலை பத்து மணி அளவில் பால்குடம் எடுத்தல், அக்னிசட்டி எடுத்தல், அலகு குத்துதல் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அந்த காணொலியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் அனைவரும் பால்குடமும் அக்னி சட்டி எடுக்கவும் தயாராக உள்ளனர். அலகு குத்து வீரர்கள் அனைவரும் அங்கங்கே குளித்துவிட்டு அனைவரும் அலகு குத்துவதற்காக தயாராக உள்ளனர். அலகு குத்தும் நேரம் வந்துவிட்டது. பாருங்கள், நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருக்காக அலகு குத்திவிட்டு சாமியிடம் அடைந்தவர்களுக்கும் அலகு குத்திவிட்டு கோயிலிற்கு ஆற்றை விட்டு மேலே ஏற தயாராக உள்ளனர். இப்போ ஆற்றில் இருந்து அனைத்தும் புற புறப்பட்டுள்ளது. முதலில் அலகு தான் போகும். அலகு இப்பொழுது ஆற்றை விட்டு மேலே ஏறிவிட்டது, ஏறிக்கொண்டிருக்கிறது. பாருங்கள், காணொலியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ஆற்றின் மேடு. இரவில் பார்க்கும் பொழுது தெளிவாக தெரியவில்லை, பகலில் காட்டும்போது பாருங்கள் தெளிவாக தெரியும். அலகு குத்துபவர்களுக்கு மருள் மருள் வந்து வேகமாக மேலே சென்று கொண்டிருக்கிறார்கள். கோயிலிற்கு செல்ல செல்லும் பொழுது ஆவேசம் அதிகமாகும் அலகு குத்துபவர்களுக்கு. பாருங்கள், கோயில் பக் பக்கமாக நெருங்க நெருங்க ஆவேசம் அதிகமாக உள்ளது. காணொலியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள்.